உன்னால் மசூதியில் செய்ய முடியுமா? கோவில் என்றால் பிரபல செய்தி வாசிப்பாளர் சோபனா ரவி கொடுத்த மாஸ் பதிலடி. T N news twenty four கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கோவில் வாசலில் உட்கார்ந்து bible வாசித்த பெண் தட்டி கேட்ட வீர பெண்மணி என்ற தலைப்பில் செய்தி வெளியிட்டிருந்தது. அது முகநூல் மற்றும் யூடியூப் வழியாக இருபது லட்சம் பார்வையாளர்களை பெற்றது. இது சமுதாயத்தில் பலத்த அதிர்வலைகளை உண்டாக்கிய நிலையில் இந்த செய்தி குறித்து பிரபல செய்தி வாசிப்பாளர் சோபனா ரவி தனது ஆழமான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் எழுப்பிய ஒவ்வொரு கேள்வியும் இதுபோல் அநாகரிக செயலில் ஈடுபடும் நபர்களுக்கு விழுந்த பெரும் அடியாகவே பார்க்கப்படுகிறது. சோபனா ரவி தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்து கோவிலில் அமர்ந்து bible படித்துக் கொண்டிருந்தார் ஒரு பெண். அதை பார்த்துவிட்டு வீடியோ எடுத்தபடியே ஒருவர் இங்கே ஏன் இதை செய்கிறார் என தட்டி கேட்டார். bible பெண் கண்களில் கலக்கம், ஆனாலும் படித்தால் என்ன என்று ஏட்டிக்கு போட்டியாக பதில் சொல்கிறார். உண்மையில் பைபிளை முன்னே பின்னே வீட்டில் படித்து பார்த்திருந்தால் இப்படி இந்து கோவிலில் ஏடாகூடம் செய்ய வேண்டும் என்று சிறுமையான எண்ணம் தோன்றியிருக்காது. இறையுணர்வில் தோய்ந்தவனுக்கு அடுத்தவர் நம்பிக்கையை அநாகரிகமாக சாட வேண்டும் என்ற எண்ணம் வராது. பத்து பேர் கைதட்டினால் வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு பிறகு விழிக்கும் போதோ சமாளிக்கும் போதோ நன்றாகவாயிருக்கிறது. அடக்கம் இல்லாமல் அடாவடியாக நடந்து கொள்ளும் போது தம்மினும் கற்றார் பலர் இருப்பதை மறந்து விடுகின்றனர் போலும். இந்து மதத்தை தர குறைவாக பேசுவதை கொஞ்ச நாட்களுக்கு முன்வரை ஒரு ஃபேஷனை போல செய்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் அது கடினம். இந்து பெற்றோருக்கு பிறந்த மெத்த படித்த அண்ணாவிகள் பலர் எதையும் ஒழுங்காக தெரிந்து கொள்ளாமல் என்னென்னவோ பிதற்றியபடி இந்து மதத்தை தாழ்த்தி பேசி பிற மதங்களை உயர்த்தி பேசும்போது மனம் கொதிக்கிறது. என்ன செய்ய, அவர்களுக்கு எந்த மதத்தை பற்றியும் ஆழ்ந்த அறிவே இல்லை, அறிவில் நாட்டமும் இல்லை, ஆத்ம விசாரமும் இல்லை, தர்மபாலத்தை பற்றிய சிந்தனையே இல்லை. நாத்தழும்பேற பொய் சொல்வோருக்கு நாடகமாடுவோருக்கும் மத்தியில் உண்மையானோரின் மதிப்பு இன்னும் கூடுகிறது. வைரத்திற்கு ஃபாயில் வேண்டுமே. செல்ஃப் பிளாஜிலேஷன் செய்வது போல் தம்மை தாமே அடித்துக் கொண்டு தம் மதத்தையே குறைவாக பேசுவோர் குறைதூக்கத்தில் விழித்துக் கொண்டே வோக் ஹிந்துக்கள் தாம். மற்ற மதத்தவர் இதை செய்ய மாட்டார்கள். தலை கழுத்தில் இருக்க வேண்டும், கல்லறைக்கு இடம் வேண்டும். இந்து கோவிலில் bible படித்த கிறிஸ்துவ பெண் மசூதியில் போய் படிக்க முயன்றாரா என தெரியவில்லை. ஆழமில்லாத இடத்தில் கால் நனைத்து நிற்பது அடுத்து வரப்போகும் அடங்காத அலை சுருட்டி கொண்டு போகும் வரைதான் என ஆழமாக தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். சோபனா ரவி எழுப்பிய கேள்விகள் சரியா தவறா என உங்கள் கருத்தை பதிவு செய்யவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.